மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கின் இரங்கல் கூட்டம் மூணாறில் நடைபெற்றது. மண்டலம் காங்கிரஸ் கமிட்டி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்து கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் தொண்டர்களும் பங்கெடுத்தனர். மறைந்த இந்திய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இரங்கல் கூட்டம் மூணாறில் நடைபெற்றது. மண்டலம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் நெல்சன் தலைமை வகித்தார். கூட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் பங்கெடுத்தனர்.
மந்திரியாக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்திய நாட்டை உலகளவில் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக மாற்றுவதில் முன்பந்தியில் செயல்பட்ட ஒரு தலைவரினுடைய இழப்பாகும். சாதாரணப்பட்ட மக்களுக்கும் தேவையான சட்ட திருத்தங்களும் அதுபோல் அவர்களுடைய வாழ்விற்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்யக்கூடிய வகையிலான மாற்றங்களை கொண்டு வந்த ஒரு தலைவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள்.
தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா, முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி, தேவிகுளம் முன்னாள் எம்எல்ஏ எஸ் ராஜேந்திரன், மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் ஜி முனியாண்டி, சிபிஐ தலைவர் டி எம் முருகன், சிஐடியு மாவட்ட கமிட்டி உறுப்பினர் எம் லட்சுமணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் எம் செல்வராஜ், ஏடிஎம்கே தலைவர் சூடுச்சாமி, பிஜேபி தலைவர் ரமேஷ், பிளாக் காங்கிரஸ் கட்சித் தலைவர் S Vijayakumar, I N T U C regional committee தலைவர் டி குமார், தலித் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஆர் ராஜாராம், ஐஎன்டியூசி மண்டலம் தலைவர் மார்ஷ் பீட்டர் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். தொடர்ந்து மன்மோகன் சிங்கின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. News bureau, Munnar.